அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மை யதுமனுலி வாஹிதன், யார் ஒரு செயலை நான் பாதுகாப்பேன் என்று பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நரகத்தை விட்டு பாதுகாத்து சுவனத்தை வாங்கி தருகிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்லா கவனிக்கணும். எந்த ஒரு செயலை செய்ய மாட்டேன் என்று பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நான் நரகத்தை விட்டு பாதுகாத்து சுவனத்தை வாங்கி தருகிறேன் என்று சொன்னார்கள். சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த ஒன்றை குறித்து நீங்கள் பாதுகாத்து கொண்டால் நரகத்தை விட்டு பாதுகாத்து சுவனத்தை வாங்கி தருவேன் என்று சொன்னீர்களோ அந்த செயலை நான் பாதுகாக்குகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன், சொல்லுங்கள் என்றார்கள். கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது ஒன்றும் இல்லைப்பா, மக்களிடத்தில் யாரிடத்திலும் கையேந்தாமல் எறியுங்கள், எதையும் கேட்காதீர்கள், கேட்க மாட்டேன் என்கிற பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நரகத்தை விட்டு பாதுகாத்து சுவனத்தை பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தியை சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இந்த செய்தியை கேட்ட பிறகு நான் ஒட்டகத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது என் சாட்டை என் கையிலிருந்து நழுவி கீழே விழுந்து விட்டாலும், பக்கத்தில் சிறுவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் அல்லது மனைவி மக்களாக இருந்தாலும் யாரிடத்திலும் நான் அந்த சாட்டை எடுத்து கேட்கவில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சாட்டை கீழே விழுந்து விட்டது என்று சொன்னால் நானே கீழே இறங்குவேன், இந்த சாட்டை எடுத்துக்கொண்டு மேலே மீண்டும் வாகனத்தில் ஏறி பயணம் செய்வேனே தவிர நான் ஒட்டகத்தில் இறங்கி மேலே ஏறுவது எவ்வளவு சிரமம் என்பதை எல்லாம் பார்ப்பதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்கு அந்த ஒன்றை பாதுகாக்க சொன்னார்களோ அன்றிலிருந்து யாரிடத்திலும் எந்த உதவியும் கேட்டதில்லை என்பதை சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, இரண்டு விஷயங்கள். ஒன்று, யாரிடத்திலும் கேட்க மாட்டேன் என்கிற சூழலுக்கு மனப்பக்குவத்தை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கி சாதாரணமாக பார்க்குறோம், நம்ம உட்காந்துருக்கோம், தண்ணி வேணும் அப்படின்னா சின்ன பையனை கூப்பிட்டு எப்பா தண்ணி எடுத்துட்டு வா அப்படிங்கிறோம். சொல்வது தவறல்ல. இப்படி சொல்வதை விட நாம எழுந்து தண்ணீரை எடுத்து குடிப்பதுதான் சால சிறந்தது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. இப்போ யாரிடத்திலும் கேட்கக்கூடாது என்று சொன்னால் இப்போ யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி வரும். அப்போ யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நம் தேவைகளை அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்கிற ஏகத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு தோழர் வந்து கேட்டார், யார் சொல்லலாம், என்னை என் படைத்த ரப்பும் என்னை நேசிக்க வேண்டும், உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் என்னை நேசிக்க வேண்டும், அந்த இரண்டு பேரின் நேசம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்.
நல்லா யோசிக்கணும். ரப்பு என்னை நேசிக்கணும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் என்னை நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்கக்கூடிய அந்த இரண்டு பேரும் நேசத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நறுக்கென்று சுருக்கமான இரண்டே வார்த்தை சொன்னார்கள். உலகத்தின் ஆசையை உள்ளத்திலிருந்து எடுத்துவிடு என்று சொன்னார்கள். உலகத்தின் ஆசையை உள்ளத்திலிருந்து நீ அகற்றிவிட்டால் உன்னை படைத்த ரப்பு உன்னை நேசிப்பான் என்றார்கள். அதே நேரத்தில் மக்கள் உன்னை நேசிக்க வேண்டுமா? மக்களிடத்தில் யாரிடத்திலும் யாசிக்காதே, யாரிடத்திலும் எதையும் கேட்காதே, உன்னை மக்கள் நேசிப்பார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மோமின்களே, உலகத்தின் மீது எப்பொழுது ஆசை வருகிறதோ அந்த ஆசைதான் மனிதனை கெடுப்பதற்கும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கும் எல்லா தீய செயல்பாடுகளுக்கும் அஸ்திவாரம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உதாரணத்திற்கு உலகத்தை ஆசிக்கிறோம், அவன் மகனுக்கு எப்படி கல்யாணம் நடத்தினான், இவர் இவர் மகளுக்கு கல்யாணம் நடத்தினார், நாமும் அவருக்கு ஈக்குவலாக கல்யாணம் நடத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு செல்வம் இல்லை என்று சொன்னால் வட்டிக்கு வாசிக்கு வாங்குகிறான் என்று சொன்னால் என்ன காரணம்? ஒரு ஹராமான செயல்பாடை செய்வதற்கு உலகத்தின் ஆசைகள். அவர் அப்படி செய்கிறார், இவர் இப்படி செய்கிறார், நான் மட்டும் குறைந்தவனா என்று சொல்லி தன்னுடைய செலவினத்திற்காக வட்டிக்கு வாங்குகிறார். யாரும் தரவில்லை என்று சொன்னால் கொள்ளையடிப்பிற்கு முயற்சிக்கிறார். அதுவும் இல்லை என்று சொன்னால் யாரிடத்தாவது பல பொய்களை சொல்லி பல புரட்டுகளை சொல்லி நமக்கு தம் தேவையை நிறைவேற்றிக் கொள்கிறார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சுருக்கமாக சொன்னாங்க, உலகத்தின் ஆசையை விடு, ரப்பு உன்னை நேசிப்பான் என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் மக்களிடத்தில் யாசிக்காதே, மக்கள் உன்னை நேசிப்பார் என்று சொன்னார்கள். உண்மையில் அப்படித்தானே? யாரிடத்தும் கேட்காமல் இருந்து பாருங்கள், சொல்வார்களா? சொல்வார்கள், அவரா வாய் இல்லாத பூச்சி, யாரிடத்திலும் பேச மாட்டார், எதையும் கேட்க மாட்டார், பசியோடு இருந்தாலும் கூட பசிக்கிறது என்று கேட்க மாட்டார் என்று மக்களெல்லாம் புகழ்வார்களே தவிர உண்மையில் பசித்தாலும் நீங்கள் கேட்டு பாருங்களேன், ஒரு தடவை கேட்டுவிட்டால் அவர் சொல்லுவார், அன்னைக்கு பசிக்கிறது வந்தான், ரெண்டு வாயை திறந்து கேட்டான், நான் கொடுத்தேன் அப்படிம்பார். அப்புறம் பார்த்தா இதுவே அவருக்கு பொழப்பாய் போச்சு, எப்போ பார்த்தாலும் பசிக்குது பசிக்குது என்ன செய்றாரு, கேட்கிறாரு. இப்போ நான் அவர்கிட்ட உறவு வச்சுக்கிறது இல்லை, பேசிக்கிறது இல்லைம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, மக்களிடத்தில் யாசிக்காத வரைக்கும் மக்கள் நம்மை நேசிப்பார்கள். மக்களிடத்தில் யாசிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் முதல் தடவை வேண்டால் முகம் கோணாமல் கொடுக்கலாம். திரும்ப திரும்ப கேட்கிற பொழுது இவருக்கு பொழப்பே இதுதானா என்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டு நம்மை நேசிக்கக்கூடியவர்கள் கூட நம்மை உதாசீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யாரிடத்திலும் கேட்க மாட்டேன் என்கிற செயல்பாடை தங்களுக்குள் உள்ளடக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் நரகத்தை விட்டு பாதுகாத்து உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிற பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எந்த தேவையாக இருந்தாலும் அவரிடத்தில் கேட்டு பெறக்கூடிய நல்ல உள்ளத்தையும் மனப்பக்குவத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.